ரவுடிசம் பண்றதுக்கு வந்திருக்காங்க.
பிரஜனுக்கு ரெட் கார்டா என்னடா சொல்கிற கீரின்னு சொல்லிட்டு நம்மளோட டைட்டிலும் தமிழையும் பார்த்துட்டு ஆர்வத்தோட உள்ள வருவீங்க. அது உண்மையா பொய்யா, கொடுப்பாங்களா மாட்டாங்களா, என்ன ஏது, ஏன் இப்படி நடக்குது, என்ன நடந்துச்சு நள்ளிரவில் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உடனே ஸ்கிப் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பாயிண்ட் உங்களுக்கு புரியாது, ப்ளீஸ். ஸோ அதனால் வரும்போதே ஒரு 100 150 லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க மக்களை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரஜனுக்கு ஏன் ரெட் கார்டு அப்படின்னா கொடுப்பாங்களா? சேதுபதி பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், மச்சான் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே பிஹேவியர்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ பிரஜனோட பிஹேவியர் டே பை டே வேற ஒரு கோணத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. ரொம்ப ரவுடிசமாக பேசுகிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எக்ஸாம்பிள் சொல்ல போனீங்கன்னா, நேத்தி விக்ரமை கூப்பிட்டு வான் பண்ணதாக இருக்கட்டும், விக்ரம் வந்துட்டு வண்டி பழைய எந்த வண்டி இருந்தாலும் சரி அதை பங்கம் பண்ணிடுவேன், அதை உடச்சிருவேன், அதை காலி பண்ணிடுவேன், தூக்கி கட்டாச்சிருவேன் அப்படி சொன்னது அது ஒன்று. இதுக்கெல்லாமா ப்ரோ வெயிட். இதுக்கப்புறம் வந்து சுபியை பற்றி ஒன்று பேசுவார், viyanaa பற்றி ஒன்று பேசுவார். சாரி, சுபி கிடையாது, viyanaa பற்றி பேசும்போது அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவளை எதுக்கு நீ கூப்பிட்டுக்கிற, அவன் இனிமேல் உள்ளே வந்து அவளை தான் அடிச்சு நான் பற்றி விட்டுருவேன்,
பிடிச்சி அடி ஏறி விட்டுரும் சத்தியம்.
அந்த மாதிரி அடிச்சிருவேன்லாம் சொல்லுவார், அடித்து தூக்கிடுவேன் அந்த மாதிரி தான் சொல்லுவார். உங்களுக்கு கூட நான் அதை கிளிப்பை ஆட் பண்ணுறேன். ஸோ அப்படிங்கும்போது நான் பார்க்குறேன், என்னடே யாருடா நீ ஒரு biggboss வீட்டுக்குள்ளே அதுவும் ஒரு பொண்ணை பார்த்துட்டு, அதாவது இந்த கேமில் அந்த மாதிரி சொல்கிறாப்புல அப்படி மாற்றிடுவாங்க, அசால்ட்டாக மாற்றுவானுங்க. நான் கேமில் சொல்கிறேன் சார் அடித்து தூக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி, பட் நான் அடித்து செஞ்சிருவேன் அந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறையா பேசுகிறத பார்க்க முடியுது. ஆம்பளை பேப்பர் ரவுடி பிரஜன். இதை என்ன நடக்குது அப்படின்னா கேமராவில் viyanaa ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல viyanaa கிட்டேருந்து கேமராவில் ரிஜிஸ்டர் பண்ணுறத. ஸோ அது பார்க்கும்போது பரவாயில்லையே, இந்த வேலையும் போய் கோழி பார்க்குது, கோழி முட்டி viyanaa பார்க்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே போய் ரிஜிஸ்டர் பண்ணுறதான் viyanaa சாரி பொய்யானாவோட வேலையாகவும் இருக்கும். போய் டக்குன்னு நேற்று கனிகிட்ட சொன்னது, இந்த நெய் வைக்கும்போது ஒழுங்காக வைக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி ஸ்பீடாக தொட்டுறாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கனிகிட்ட போய் போட்டு கொடுத்து அதை அங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறதை நான் பார்த்தேன். நிறைய இடங்கள்ல viyanaa அந்த வேலையை பார்ப்பாங்க. Gana Vinoth கெட்ட வார்த்தை பேசணும்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணது. இப்போ கேமராக்கு முன்னாடி biggboss இங்கே பாருங்க, அதாவது நைட்டு மிட் நைட்ல கேமரா கூப்பிட்டு ரிஜிஸ்டர் பண்றாங்க. பிரஜன் பேசுறதுலாம் சரியில்லை, இன்னும் இப்படி பேசுறாங்க, ரவுடி மாதிரி பிஹேவ் பண்றாங்க தெரியுமா, அவங்க ரவுடியா சார், நீங்க ரவுடியெல்லாம் உள்ள விட்டுருக்கீங்க, அடிச்சிருவேன் தூக்கிடுவேன் விரட்டிடுவேன்லாம் பேசுறாங்க சார், என்ன சார் இது நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு viyanaa அவங்களோட கியூட்னஸ்ல அவங்க பேசுறாங்க. ப்ரோ இதுக்கு எப்படி ப்ரோ ரெட் கார்டு கொடுப்பாங்கன்னா, இதுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்களாங்கிறது நமக்கு தெரியாது, கொடுக்கவே மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாய்ப்பே இல்லை. பட் எஃப்ஜேவெல்லாம் வான் பண்ண மாதிரி சேதுபதி வெட்டிடுவேன்னு இன்னொரு தடவை நீ சொன்னா வெளில வந்துடலாம். அவன் 4 தடவை சொல்லிட்டான், இது வரைக்கும் வெளில வரல. எஃப்ஜேவியே ஆனாபட்ட எஃப்ஜேவியே வெளில தூக்காத Vijay Sethupathi, ரெட் கார்டு கொடுக்காத Vijay Sethupathi, தன்னோட ஃப்ரெண்டு தன்னோட மச்சான் எப்படி பண்ணுவார்? பண்ணுவாரா? மாட்டாரு. ஆனா வார்னிங் கொடுப்பாரா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். வார்னிங் இருக்கும், சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ அந்த வார்னிங் கண்டிப்பா இருக்கும், அது நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்றதுக்காக வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பேசுறதே எனக்கு சுத்தமாக புரியல. ஏன்னா நீங்க ஒரு மேல் கண்டிஷன் சொல்லும் போது கூட அதுவே அஃபென்சிவ் தான், அதுவே வந்து வேற மாதிரி போறதான். பட் நீங்க வந்துட்டு ஒரு உமன், அதாவது viyanaa வந்துட்டு ஒரு பொண்ணு, அவங்கள நீங்க அப்படி பேசும்போது அது இன்னுமே வேற மாதிரி போகும். ரொம்ப டூ மச்சா ப்ரெசென்ட் பண்றது சரியில்லை. அதாவது அவனுக்கு சப்போர்ட் பண்ணா, அந்த கப்பலுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா அவங்க பேசுறது கிடையாது. யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணலையோ அவங்களுக்கு அகேன்ஸ்டா அவங்க மாறிக்கிறது. அதை நான் கண்கூடா பார்த்துட்டு வரேன். அதுவும் இந்த வீக் ரொம்ப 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 மோசம். அதாவது பிக் பாஸையே கூப்பிட்டு வந்துட்டு பிக் பாஸையே மிரட்டுறாங்க. அதாவது இன்டெரக்டா Vijay Sethupathi கிட்ட Sandra சொல்றாங்க, நீங்க வந்து எனக்கு உப்புக்கு சப்பான் அப்படின்னு சொன்னதை வந்துட்டு நீங்க கேட்கணும், நீங்க அட்ரஸ் பண்ணணும், இதை பண்ணலைன்னா நீங்க கண்ணை மூடிக்கோங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸே மிரட்டுற அளவுக்கு சாண்ட்ராக்கு இருக்கு. அண்ட் biggboss கிட்ட இருக்கிற பவர், சேதுபதி கிட்ட உள்ள பவர், அது பிரஜனுக்கிட்டையும் இருக்கு. அது என்ன பவர்? 2 மினிட்ஸ் கேட்ட திறக்க சொல்றேன், திறந்து வெளில போயிட்டு உங்க ஒய்ஃபை கூட்டுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாரு. கோஸ்ட்டை வந்து ஃப்ரெண்டா இருந்தாலுமே ஃப்ரெண்டு அவுட் சைடுன்னு சொல்லி தெளிவா சொல்லியுமே சேதுகிட்ட சொல்றேன், எப்ப பார்த்தாலும் சேதுகிட்ட சொல்றேன், சேதுகிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி தான் பேசிட்டு இருக்கிறாரு. ஓப்பனா எல்லாத்தையும் த்ரெட் பண்றாரு. வார்னிங் கொடுக்குறேன், சொடக்கு போட்டு வார்னிங் கொடுக்குறேன்னு தான் பேசுறாரு. அவர் வந்துட்டு ஒரு இதாலாம் கிடையாது, பெரிய நான் தான் பருப்பு, நாங்க 2 பேரும் தான் இந்த விஜய் டிவிக்கு biggboss ஷோவுக்கு சீசன் 9க்கு நாங்க தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்படி என்ன இவங்க கிழிச்சிட்டாங்கன்னா ஒண்ணுமே இது வரைக்கும் கிழிக்க காணோம். அதுதான் எனக்கும் புரியல. அதாவது கிழிச்சிருந்தா நீங்க ஓகே, எதுவுமே கிழிக்காம நீங்க ஏன் இவ்வளோ வாய்ஸ் அவார்டால் விடுறீங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா புரியல. ஸோ இந்த ஒரு வாரம் முழுக்க இவங்களோட அட்டூழியங்கள் அதிகமா இருக்கு, ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கு. இந்த வாரமாச்சும் இந்த கேப்பாருன்னு தெரியல. போன வாரம் தான் பிரஷ் மேட்டர்ல சபரிய ரொம்ப அசிங்கமா அவன் வெளியில வந்துட்டு அவன் வந்துட்டு வளர்றதுக்கு என்னென்ன கேவலமான வேலையெல்லாம் பார்த்தானோ தெரியலன்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு பிராண்ட் பண்ணாங்க. அந்த இதெல்லாம் கேட்கவே இல்லை சேது. அதையும் சேர்த்து வச்சு இந்த வாரம் கேட்பாரா அப்படிங்கிறது மக்கள் ரொம்ப ஆவலா இருக்காங்க. அப்படி கேட்கல அப்படின்னா மாயாகிருஷ்ணனுக்கு எப்படி ஒரு கமலோ அதே மாதிரி பிரஜன் சாண்ட்ராவுக்கு சேதுபதி அப்படிங்கிறது ரிஜிஸ்டர் ஆகும். பயங்கரமா ட்ரால் பண்ணுவாங்க, பயங்கரமா அடிப்பானுங்க. இந்த ஹேட்டை சேதுபதி தாங்குவாரா அப்படிங்கிறது தெரியாது. ஐ மீன் இதே ஃபைனல் சீசனாக கூட இருக்கலாம். எனக்கு வேணாண்டாப்பா இவங்க முடியலடா அவங்களால அப்படின்னு சொல்லிட்டு கூட கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஏன் இந்த ரோஸ்ட் பண்ணலைன்னா, இந்த ரோஸ்ட் மட்டும் பண்ணாம இருந்தா முடிஞ்சுச்சு, கண்டிப்பா Sethupathi sir அவர் லைஃப்பில் இது வரைக்கும் பார்த்த ஹேட்ரடோட இந்த biggboss சீசனில் நிறையா பார்ப்பார். அபியஸாக உங்களுக்கு தெரியும், சீசன் 7 அப்புறம் கமல் போனதுக்கு 2 ரீசன். ஒன்று படம் ஹிட் ஆனது, இன்னொன்று பிரதீப்புக்கு அவர் உலர்ந்தா நான் போயிடுவேன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட். இதனால மட்டும்தான் கமலுக்கான ஹேட்ரட் பயங்கரமாக ஸ்டில் இப்போ வரைக்குமே அதை போட்டு அடிச்சிட்டு கிடப்போம். அந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை வாங்கிக்கிட்டார். ஸோ அது மாதிரி இவரும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நடக்கக்கூடாதுன்னா இந்த அடிச்சிருவேன் தூக்கிடுவேங்கிறதுக்கு பயங்கரமான ஒரு வார்னிங் கொடுக்கணும். இதுதான் லாஸ்ட் வார்னிங், இதுக்கப்புறம் பேசினா வெளில வந்துடணும்னு சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு எவிக்ஷனோட தூக்கிடலாம், எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல, பண்ணணும். நீங்கள் எப்படி diwakar பண்ணீங்களோ அது மாதிரி தான் பண்ணணும். திவாருக்கு ஒரு நியாயம்னா இவனுக்கும் ஒரு நியாயம்னா அப்படிலாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். ஸோ அதை சேதுபதி சார் நடுநிலையாக இருந்து பேசுவாராம்னு நம்ம எதிர்பார்ப்போம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ அதனால தான் ரெட் கார்டு. ஏன்னா viyanaa வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, கேர்ள்ஸ் யாரும் அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கனாலே ஆப்வியஸாக அது கொஞ்சம் வேற மாதிரி தான் போவோம். ஸோ viyanaa ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, இன்னும் எந்தெந்த பொண்ணுங்க சொல்ல போறாங்கன்னு தெரில. சாட்டர்டே எழுந்து viyanaa சொல்ல ஆரம்பிச்சு மற்ற கேர்ள்ஸும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ரெட் கார்டு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது பிரஜனோட இந்த ஆட்டிடியூட், பிஹேவியர், இவர் இன்னும் சேஞ்ச் பண்ணிக்கணுமா என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. ஏன்னா உங்களோட கமெண்ட்ஸ் ரொம்ப தேவை. ஏன்னா யூடியூப்ல ரொம்ப நியூட்ரலா இருக்கீங்க, ரொம்ப கரெக்டாக வந்துட்டு சொல்றீங்க. ஸோ அதனால உங்களோட கருத்துக்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கமெண்ட் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் ஒரு அப்டேட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகேவா? டாடா, பாய்.